நல்லா இருக்கு. என்ன கருவாடு ஐயா?
இதுவும் கட்டாப்பாறை.
கட்டாப்பாறை, ஆ, right. நல்லா இருக்கு.
இதெல்லாம் நாங்கள் மீன் எடுத்து நாங்கள் உப்பு குறைச்சு காய போடுறது.
நீங்களே எல்லாம் செய்யறீங்க?
ஆ, ஆக்களை வச்சு செய்யறோம்.
நல்லா இருக்கு கருவாடு பார்க்க. கருவாடு காய வைக்கணும் நல்லா ஐயா.
ஆ, காய வேணும். இந்த தரம் டேஸ்டான திருக்கை இதுதான்.
ஆ, ரைட், ரைட். இதுதான். என்ன பேர்?
இதுக்கு பேர் கூவா திருக்கை.
கூவா திருக்கை. நல்லா இருக்கும் பார்க்க. இது என்ன ஐயா, வெட்டி காய வச்சா என்ன ஆகுமா கறிக்க போல?
ஓ, இதெல்லாம் முள்ளே இல்லை இதுல.
முள் இல்ல.
முள் இல்லை. திருக்கை இனத்துல முள்ளே
அதான் கூட பேர் திருக்கை மீன் வேண்டதுக்கான முள் இல்லையே.
ஆ, எல்லாம் சப்பி சாப்பிடலாம். எல்லாத்தையும் சப்பி சாப்பிடலாம்.
பின்னுக்கு இருக்கிற இறால் கருவாடை நாங்கள் இப்ப சாம்பிள் விட்டு சாப்பிட்டு பாருங்க. ஐயா, நீங்களும் சாப்பிட்டு பாருங்க.
ஆ, ஆ, விரதம்.
நீங்க விரதமா நல்லூருக்காண்டி. இறால் கருவாடை பாருங்க, இப்ப சாப்பிட்டு பார்க்க போறோம் நாங்களும். இப்ப என்ன மாதிரி டேஸ்ட் இருக்குன்னு சொல்ல போறோம்.
உப்பு இல்லை, உப்பு போட மாட்டோம்.
உப்பே துப்புரவா இல்லையா?
இல்லையா, உப்பு
உப்பு இருந்தாலும் நான் பெருசா கைட் பண்ண இல்ல.
உப்பு இல்லை, உப்பு குறைச்சி தான் நாங்க போடுறோம்.
நல்லா இருக்கும் எங்க?
இருக்கு. இது கனவா கருவாடு.
நல்லா இருக்கு ஐயா. இது எதுக்கு கூட கருவாடு?
சூட, சூட.
இது சூட கருவாடா?
தலையெல்லாம் வெட்டி க்ளீன் பண்ணி இருக்கு.
தலையெல்லாம் மட்டும் க்ளீன் பண்ணி இருக்கு. இது ஐயா?
அது நெத்தலி.
இந்த வெயிலுக்கு நல்லா இருந்து வாடுது, காய் இதெல்லாம்.
காய போட்டு தான் கொடுக்கணும். நான் காய தான் நல்லா கருவாடு.
இதெல்லாம் நெத்தலி கருவாடு. இது ஐயா?
அது சிறையா, சிறையா கருவாடு.
சிறையா கருவாடா? இதுகெல்லாம் இங்க மேல இருக்குது. இதெல்லாம் பார்த்தாச்சும் இல்லையா, மேல இருக்குது.
ஆ, எல்லாம் பார்த்தாச்சு, எல்லாம்.
நல்லா இருக்கு பாருங்க. இது என்ன இதுக்கு மூன்று தலை இருக்கு ஐயா? காய் எஸ், welcome இந்த Jaffna Boys channel. இந்த சேனலுக்கு புதுசுன்னா மறக்காதீங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. நாங்கள் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா கருவாட்டு கடையில தான் வந்து நிற்கிறோம். அதாவது கடையின் பேர் பருத்தித்துறை கருவாட்டு கடை.
கருவாட்டு கடை.
இந்த கடை இங்க மாத்திரமே இல்லாத முன்னுக்கு அது என்ன சத்திரச்சந்தி வீதியா? அங்கேயும் ஒரு பெரிய ஒரு கடை ஒன்று இருக்கு, பருத்தித்துறை கருவாட்டு கடை.
யாழ்ப்பாணத்து கருவாட்டு கடை.
யாழ்ப்பாணத்து கருவாட்டு கடை உண்டு. இந்த கடை பையனா பாத்தீங்கன்னா இது போஸ்ட் ஆஃபீஸுக்கு ஒப்போசிட்டா தான் இந்த கடை இருக்குது. இந்த கடையில பாத்தீங்கன்னா ஏராளமான கருவாடுகள் இருக்குது. இங்க இறாலுகள் இருக்கு, கணவாய்கள் இருக்கு, பேக்கெட் பண்ணி விற்கிறாங்க. மற்றது ஏராளமான விதம் விதமான கருவாடு இருக்குது. அதோட பாத்தீங்கன்னா இங்க இப்படியான பகோடா ஐட்டங்களும் பேக் பண்ணி விற்கணும். அதோட இங்க இப்படியான ஜூஸ் ஐட்டங்களும் பேக்கெட் பண்ணி விற்கணும். அதோட பாத்தீங்கன்னா இங்க சின்ன சின்ன குழந்தைகளுக்கு தேவையான இப்படியான தின்பண்டங்களும் கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
பனம்பொருள்,
பனம்பொருள், பனங்கட்டி, ஒடியல் மா, ஒடியல் அப்படி புழுக்கொடி, மாசி சம்பல் ஐட்டங்கள், இப்படி ஏராளமான ஸ்டொக்குகள் இருக்கு.
ஒடியல் மா, புழுக்கொடியல் மா.
புழுக்கொடிலாம் பாத்தீங்கன்னா பெரிய பெரிய மூட்டை கணக்குல எல்லாம் இருக்குது. இது சம்பந்தமா வீடியோ பார்க்க போறீங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.
ஐயா வணக்கம்.
வணக்கம், வணக்கம்.
ஐயாண்ட பேர்?
தியாகராஜா.
தியாகராஜா. உங்களுக்கு இப்படி இந்த வியாபாரம் எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்?
இது கருவாட்டு வியாபாரம் வந்து ஒரு 15 வருஷம்.
15 வருஷம் அனுபவம், நல்ல அனுபவமா இருக்கும். இது பாத்தீங்கன்னா நாங்கள் இப்ப நிக்கிற இடம் பண்ண கடற்கரைக்கு பக்கத்துல தான் நிக்கிறோம். கடையின் பேர்?
யாழ்ப்பாணம் தபால் கந்தோருக்கும் முன்னுக்கு.
யாழ்ப்பாணம் தபால் கந்தோருக்கு முன்னுக்கு தான்.
தபால்
தபால் கந்தோருக்கு முன்னுக்கு. இதுல இப்ப புதுசா கடை திறந்திருக்கு இல்ல ஐயா?
புதுசா கட்டி, பழைய கடையில இடிச்சு புதுசா கட்டி இருக்கிறோம்.
பழைய இங்க பாத்தீங்கன்னா முற்றிலும் கருவாடு கடை தான்.
இது கருவாட்டு கடை.
கருவாடு கடை தான். உண்மையில ஏராளம் விதம் விதமான கருவாடுகள் இருக்குது. இங்க பாத்தீங்கன்னா பேக் பண்ணி எல்லாம் விற்கிறீங்க.
இறால், இறால்.
இறாலுகள் மற்றது இங்க பாருங்க, கருவாடு எல்லாம் பேக் பண்ணி எல்லாம் வச்சு கொண்டிருக்கீங்க.
முன்னுக்கு அந்த
முன்னுக்கும் பாருங்க, இங்க ஏராளமான கருவாடுகள் எல்லாம் முன்னுக்கு இருக்குது. வெயிலுக்கு இருக்க பழுதா போதா ஐயா?
இல்ல, வெயில்ல காய போட்டு தான் எடுக்கணும் கருவாடு. கருவாடு காயறது தான் நல்லது.
ரைட். முன்னுக்கு காய போட்டு இருக்கலாம் இருக்கு. இது என்ன ஐயா?
இது இந்த இறால் கூனி, கூனி, கூனி இறால்.
இப்ப நாங்க ஒன்னொன்னா பாப்போம் ஐயா. இங்கால பாத்தீங்கன்னா, இப்ப ஐயா ஆயத்தமா தான் இருக்கிறீர்கள். ரைட். இப்ப கருவாடை பற்றி மக்களுக்கு விளங்கப்படுத்துங்க. என்ன மாதிரி கருவாடு, என்ன சுவையில இருக்கும், என்னென்ன கருவாடுகள் இருக்கு, டேஸ்ட் என்னென்ன கலக்க, சில பேர் கருவாடுல பல விதம் இருக்குன்னு சில பேருக்கு தெரியாது. அப்படி கொஞ்சம் இதை விளங்கப்படுத்துங்க பாப்போம், என்ன மாதிரி. இதெல்லாம் என்ன கருவாடு ஐயா?
இது வந்து கெளுத்தி கருவாடு.
கெளுத்தி கருவாடா?
கருவாடு நல்ல
நல்லா இருக்கு பாக்க கருவாடு ஐயா. இந்த கருவாடு டிசைனா பாருங்க. இது என்ன ஐயா, பாதியா வெட்டி கிடக்கா இல்லாட்டி?
பாதி வெட்டி கொடுத்துட்டோம், பாதி வெட்டி கொடுத்துட்டோம்.
பாதி, ரைட். இது இந்த, இது?
கெளுத்தி கருவாடு.
ஐயா, கருவாடு காய வச்சிருக்கோம் ஐயா.
காயறது வந்து கட்டாப்பாறை.
கட்டாப்பாறை.
கட்டாப்பாறை தான் கூடுதலா இந்த சாப்பாடு தேவைக்கு எடுக்கணும்.
Right, right, right. சின்ன பெருசு எல்லாம் கலந்து இருக்கும் ஐயா.
எல்லாம் கலந்து. இதை விட பெருசு வேற இருக்கு. 3, 4, 5 கிலோ, 10 கிலோவிலும் ஒவ்வொரு கருவாடும் இப்ப மட்டும் 10 கிலோவிலும் வரும்.
10 கிலோ மட்டும் இருக்கும். இந்த கருவாடு பாருங்க, இதெல்லாம் நல்லா இருக்கு. என்ன கருவாடு ஐயா?
இதுவும் கட்டாப்பாறை.
கட்டாப்பாறை, ரைட். நல்லா இருக்கு.
இதெல்லாம் நாங்கள் மீன் எடுத்து நாங்கள் உப்பு குறைச்சு காய போடுறது.
நீங்களே எல்லாம் செய்யறீங்க?
ஆ, ஆட்களை வச்சு செய்யறோம்.
நல்லா இருக்கு கருவாடு பார்க்க. கருவாடு காய வைக்கணும் நல்லா ஐயா.
ஆ, காய வைக்கணும். இந்த இது தொங்குது. இது வந்து அரைக்குலா. இது நல்ல தரமான கருவாடு.
தரமான கருவாடு.
அரைக்குலா, அரைக்குலா.
ஏன் பை போட்டு காய வச்சிருக்கு?
அது இந்த டஸ்ட் பிடிக்காம.
டஸ்ட் பிடிக்காம, ரைட், ரைட். இங்கால பாத்தீங்கன்னா ஏராளமான கருவாடு இருக்குது.
டஸ்ட் பிடிக்காம.
இதெல்லாம் என்ன கருவாடு ஐயா?
இது திருக்கை, திருக்கை.
திருக்கையா?
திருக்கை, திருக்கை இனத்துல இதுதான் நல்ல தரமான திருக்கை.
தரமான திருக்கை. ஐயோ, நல்ல வெயிட்டா இருக்கு ஐயா.
நல்ல திருக்கை இனத்துல தரம் டேஸ்டான திருக்கை இதுதான்.
நல்ல வெயிட் கூட. ரைட், ரைட். இதுதான். என்ன பேர்?
இதுக்கு பேர் பூவா திருக்கை.
பூவா திருக்கை. நல்லா இருக்கும் பார்க்க.
இது என்ன ஐயா, வெட்டி காய வச்சா எல்லாம் இருக்குமா கறிக்க போல?
ஓ, இதெல்லாம் முள்ளே இல்லை இதுல.
முள் இல்ல.
முள் இல்லை. திருக்க இனத்துல முள்ளே
அதான் கூட பேர் திருக்க மீன் வேண்டதுக்கான முள் இல்லையே.
எல்லாம் சப்பி சாப்பிடலாம். என்ன சப்பி சாப்பிடலாம்.
சப்பி சாப்பிடலாமா?
எல்லாம் சப்பி சாப்பிடலாம்.
ரைட். அவ்வளோ பார்த்தீங்கன்னா இங்கால ஒரு பெரிய ஒரு திருக்க மீன் ஒன்று வச்சிருக்காங்க.
இது கருங்கண்ணி பாறை.
கருங்கண்ணி பாறை கருவாடு தானோ இல்லையா?
கருவாடு இது கருங்கண்ணி பாறை. முதல் பிடிச்ச நீங்க இல்லை.
ஆ, ரைட், ரைட், ரைட்.
இது கருங்கண்ணி பாறை.
இங்க தலையண்ட சேப்பு பாருங்க. இதெல்லாம் தலையண்ட ஐயா?
ஓ, தலையெல்லாம் நல்ல சாமான், பால் சொதி மரக்கறிக்கு அந்த மாதிரி.
இங்க சரி, பின்னே திருப்பி காட்டுங்க ஐயா. நல்லா இருக்கு கருவாடை பார்க்கவே ஐயா.
கருங்கண்ணி பாறை.
இங்க கருவாடு முன் பின் மாட்டோம். நல்லா இருக்கு ஐயா பார்க்கவே. இதை பிடிச்சு காய வைக்கிறது கடலுக்கு இருக்கிறது.
ஆ, கடல்ல பிடிச்சிட்டு வர்றதுதான்.
ஆ, ரைட்.
கடல்ல தானே பிடிக்கணும்.
அது சரி. அது பாதி பாதியா வெட்டி வெட்டி துண்டு துண்டு வச்சுக்கிறீங்களா ஐயா?
ஆ.
இதெல்லாம் அப்படித்தானோ இதுகளும்?
ஆ.
என்ன விலையில் போகுது? நீங்க விலை ஒன்றும் சொல்லாம போறீங்க எல்லாத்துக்கும்.
விலை வந்து இப்ப எல்லாம் விலை வந்து கருங்கண்ணி பாறை வந்து இப்ப தற்சமயம் ஒரு 3500 ரூபா போகுது.
3500. அப்ப இதுல இந்த இதுக்கு
3500 விலை நாளுக்கு நாள் வித்தியாசப்படும்.
அட, விலை நிரந்தர விலையே இல்லை.
நிரந்தர விலை இல்லை. கருவாட்டுக்கு நிரந்தர விலை இல்லை. மீன் கருவாடு கூட வந்தா விலை குறையும். கருவாடு மீன் தட்டுப்பாடு வந்தா விலை கூடும்.
அட, இந்த இதுகள் மாதிரி எது இந்த மரக்கறிகள் மாதிரி.
மரக்கறி ஐட்டம் மாதிரி.
மரக்கறியெல்லாம் முண்டைக்கு ஒரு கிலோ 600, 600 ரூபாய், நாளைக்கு 800ல நிக்கும்.
நாளைக்கு 800ல நிக்கும். அப்படிதான் கருவாடு.
அத பாத்தீங்க, இதே மாதிரி
இதை பாருங்க. இதை பாருங்க. இது வந்து யாழ்ப்பாணத்துல ஒரு ஸ்பெஷல் கருவாடு.
அப்படியா?
யாழ்ப்பாணத்துல, இலங்கையில யாழ்ப்பாணத்துல மட்டும்தான் இருக்கு இந்த கருவாடு.
யாழ்ப்பாணத்துல மட்டும்தான்?
இலங்கையில வேற எங்கேயுமே இல்லை.
என்ன?
இந்த கருவாட்டை பஜாருக்கு பழக்குனதே நாங்கள் தான்.
இப்ப நீங்களாம் பழக்கிறீங்க?
தொண்டன் கருவாடு இதுக்கு பேர்.
தொண்டன் கருவாடு.
யாழ்ப்பாணத்துல ஸ்பெஷல் கருவாடு, உப்பு இல்லாத நல்ல தரமான. இதுக்கு சில பேர் என்னன்னு சொன்னா புட்டு கருவாடுன்னு தான் சொல்லுவோம்.
புட்டு கருவாடு.
பேர் தெரியாட்டி.
இது என்ன பொரிச்சு சாப்பிடுறதா ஐயா?
ஓ, பொரிச்சு சாப்பிடுறது.
சோறு வச்சும் சாப்பிடலாம். இந்த இது என்ன கருவாடு சொன்னீங்க?
தொண்டன் கருவாடு. யாழ்ப்பாணத்துல மட்டும்தான் இருக்கு.
யாழ்ப்பாணத்துல மட்டும்தான் இருக்கு. சின்ன துண்டு சாப்பிட்டு பாக்கட்டா?
அதுக்கு என்ன?
டேஸ்டா இருக்குமா?
டேஸ்ட் சாப்பிட்டு பாருங்க.
பிக்கவே நல்ல வைரமா இருக்கு.
சூப்பர். இதோ நல்ல இது. அதான் சொன்னேன், புட்டு கூட தரம்.
முள்ளு இல்ல பெருசா?
முள் இல்ல, முள் இல்ல.
முள்ளெல்லாம் பாத்தீங்கன்னா காஞ்சிருக்கு இல்ல அம்மா ஐயா? நல்லா இருக்கும். உங்களை பொரிச்சு சாப்பிட மீன் மாங்காய் எல்லாம் போட்டு சொதி வச்சு சாப்பிட்டு அந்த மாதிரி இருக்கும்.
வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு பொரிச்சிட்டு சாப்பிட்டா அந்த மாதிரி.
உண்மை நல்ல டேஸ்டா இருக்கு ஐயா.
டேஸ்டா நான் சொன்னேன், யாழ்ப்பாணத்துல ஸ்பெஷல் சாமான் அதுதான்.
நல்ல டேஸ்டா இருக்குது. இப்படி ஏராள விதமான கருவாடுகள் இருக்குது.
நெத்தலி இருக்குங்க.
நெத்தலி எல்லாம் இருக்குது.
இந்த யாழ்ப்பாணம் நெத்தலி இப்போ.
இங்க பாத்தீங்கன்னா நெத்தலி கருவாடு இல்லாம மேல கூட குமிச்சு இருக்கு. அப்படி பார்க்கவே ஐயா.
நல்லா நல்ல தரம் நெத்தலியில நல்ல தரமான நெத்தலி.
நெத்தலி தான் ஐயா, சின்ன குழந்தை சத்தான சாமான்.
சத்து, கால்சியம் சத்துள்ள நெத்தலி இதுதான். பருத்துறை மணக்காடு.
பருத்துறை நெத்தலி சாப்பிட நல்லா இருக்கு இந்த கருவாடு.
கால்சியம் சத்துள்ள சாமான்.
கால்சியம் சத்துள்ள சாமான். பெரிய பெரிய மீன்களை விட இந்த தரமான ஒரு சாமான் ஐயா. என்ன விலை போகும் இப்போ ஒரு கிலோ?
இது இப்போ வந்து கிலோ கணக்கு.
கிலோ கணக்குலயா இல்லாட்டி?
கிலோ இப்போ வந்து 2500 ரூபா போகுது.
2500.
நாங்கள் தலையெல்லாம் க்ளீன் பண்ணி கொடுப்போம். க்ளீன் பண்ணி கொடுத்தா விலை கூட.
க்ளீன் பண்ணி எல்லாம் கொடுப்பீங்க?
ஓ, இந்த இருக்கு.
க்ளீன் பண்ணி எல்லாம் வச்சிருக்கா?
ஓ, இந்த
காட்டுங்க ஐயா இருக்கா. க்ளீன் பண்ணி எல்லாம் வச்சிருக்கு. நான் பாத்தீங்கன்னா நீங்க கேட்டா டக்குன்னு எடுத்து தரதுக்கு வேணும் ஐயா. இங்க பாருங்க, தலை க்ளீன் பண்ணி எல்லாம் வச்சிருக்குது. விலை என்ன மாதிரி ஐயா? ரெண்டுக்கு மூணு இல்லாட்டி?
இல்லை, க்ளீன் பண்ணா அது 3000 ரூபாய்க்கு மேல வரும்.
அதான் சரி ஐயா. தலையெல்லாம் முள்ளெல்லாம் க்ளீன் பண்ணிருக்கோம் ஐயா.
குடல் தலை எல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிருக்கு.
அப்படியா? நீங்க க்ளீன் பண்ண தேவையில்லை, எடுத்து சாப்பிட்றதா உங்களோட வேலை. நீங்க எல்லாம் சின்ன சின்ன நெத்தலி கருவாடு எல்லாம் இருக்குது.
இங்க வேற
நெத்தலி கருவாடு பாத்தீங்கன்னா இல்ல டேஸ்ட். இதெல்லாம் பாத்தீங்கன்னா தலையெல்லாம் க்ளீன் பண்ணல. இப்ப க்ளீன் பண்ணியதும் விக்கிறாங்க.
இங்க பாருங்க.
ஒன்று ரெண்டு பாருங்க ஐயா.
இப்படி ஒரு ஐட்டம் இருக்கு, சிறையா.
பாருங்க, பாருங்க. இது ஒரு சின்ன துண்டு சாப்பிட்டு பார்த்தோம்னா நல்லா டேஸ்டா இருக்கு. நல்லா இருக்கு. சும்மா சும்மா சாப்பிடவே நல்ல டேஸ்டா இருக்கு. இதெல்லாம் நல்ல சின்ன குழந்தை சத்தான ஒரு
சின்ன குழந்தைகள், நோயாளிகள், ஆபரேஷன் செய்த வரைக்கும் சத்துள்ள சாமான்.
மற்றது ஐயா, அந்த ஏஜினம் பண்ணி போட்டு இருக்கணும். ஏஜினம் பண்ணி போட்டு. அப்படியான கேர்ள்ஸ், பொம்பளை பிள்ளை.
அதுக்கெல்லாம் இந்த கருங்கண்ணி பாறை.
அப்படியான ஆட்களுக்கு இந்த இப்படி கருங்கண்ணி பாறை.
கருங்கண்ணி பாறை,
ஏன்டா சில கொடுக்குறவே இல்ல.
தெரியும், தெரியும். கொஞ்சம் கொடுக்கணும் நாங்க.
உண்மையா தரமா
இந்த நெத்தலி, இந்த நெத்தலியும் கொடுக்கலாம்.
உண்மையா நெத்தலி நல்ல டேஸ்டா இருக்கும் ஐயா. இதெல்லாம் பாத்தீங்கன்னா என்ன கருவாடு ஐயா?
சிறையா, சிறையா.
சிறையா கருவாடு.
சிறையா.
நல்ல டேஸ்டா இருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டு தலையா ஐயா?
இல்ல, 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 அது பிரிச்சே ஒரு தலை தான். சில பேர், சில சின்ன பிள்ளைகள் வந்து என்ன ஒரு மீனுக்கு ரெண்டு தலை கேட்பாங்க.
ஒரு மீனுக்கு ரெண்டு தலையா உண்டு. நான் இப்ப கேட்ட மாதிரி தான் கேட்பேன். இதெல்லாம் பாத்தீங்கன்னா நடுவுல பிரிச்சிருக்கும் ஐயா.
என்ன இருக்கு? இது எப்படி ஒரு மீன்?
இப்படி ஒரு மீன் நடுவுல பிரிச்சு நான் இப்ப கேட்ட மாதிரி தான்.
சில பள்ளி ஸ்கூல் பிள்ளைகள் வந்தா என்ன ஒரு மீனுக்கு ரெண்டு தலை இருக்குன்னு தான் கேட்பாங்க.
நானும் அப்படி கேட்டு நினைச்சேன், அப்படித்தான் நினைச்சேன் ஐயா. ஒரு மீனுக்கு என்ன ரெண்டு தலை இருக்குன்னு. நடுவால பாத்தீங்கன்னா இப்படி இருக்கிற மீனை நடுவால பாதி கிழிச்சு உப்பு எல்லாம் போட்டு காய வச்சுக்கிறீங்க ஐயா.
பெருசா உப்பு அடிக்க மாட்டோம் நாங்க.
பெருசா கக்கவும் இல்லை, நல்ல டேஸ்டா இருக்கு ஐயா.
சாப்பிட்டு பாருங்க, நாங்க பெருசா உப்பு அடிக்க மாட்டோம். நல்ல ஒரு இனி நல்ல டேஸ்ட்.
சூட மீன் மாதிரியும் ஐயா.
சுவா பாறை இதுக்கு பேர்.
ஆ, ரைட், சுவா பாறை நல்ல டேஸ்டா இருக்கும்.
நல்ல டேஸ்ட். சுவா பாறை கொழும்புல இருந்து ஆட்கள் வந்தா விடுவாங்க, கொண்டு போயிடுவாங்க.
அப்படியா? கிலோ என்ன விலை போகுது ஐயா?
ஒரு கிலோ வந்து 1400 ரூபா இப்ப விற்கிறோம்.
1400 ரூபா.
அதான் சொன்னேன், விலை நிரந்தரம் இல்லை.
அதான், விலை நிரந்தரம் இல்லை. முள்ளு முள்ளு பெருசா இல்ல உங்க
இல்ல, இல்ல, முள்ளு இல்ல, நல்ல டேஸ்ட். நல்ல பால் சொதி வைக்க
நல்லா இருக்கு. மாங்காய் எல்லாம் போட்டு டேஸ்ட் வச்சா.
நல்லா அந்த மாதிரி இருக்கும்.
இந்தியால எல்லாம் பாத்தீங்கன்னா கருவாடு எல்லாம் இப்படி இறால்ல கருவாடு இருக்கு பாத்தீங்கன்னா, இறால் கருவாடு.
வந்து அவிச்சு காய போட்டிருக்கு.
இது என்ன மாதிரி இறால் எடுத்து?
இறாலை எடுத்து அவிச்சு.
கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க ஐயா, மக்கள் எதிர்பார்த்திருப்பினம் என்னென்று இறால் கருவாடு செய்யறேன்னு சில பேர் தெரியாம இருக்கும். இங்க பாருங்க, இறால் கருவாடை பார்க்கவே நல்லா இருக்கும் பார்க்கவே.
நான் சாப்பிட பாருங்க.
ஒரு பின்னுக்கு இருக்கிற இறால் கருவாடை நாங்கள் இப்ப சாம்பிள் விட்டு சாப்பிட்டு பாருங்க. ஐயா, நீங்களும் சாப்பிட்டு பாருங்க. நீங்க விரதமா நல்லூருக்காண்டி இறால் கருவாடை பாருங்க, இப்ப சாப்பிட்டு பார்க்க போறோம் நாங்களும். இப்ப என்ன மாதிரி டேஸ்ட் இருக்குன்னு சொல்ல போறோம்.
உப்பு இல்லை, உப்பு போட மாட்டோம்.
உப்பே துப்புரவா இல்லையா?
இல்லையா, உப்பு இல்லை.
இருந்தாலும் நான் பெருசா கைப்பண்டு இல்ல.
உப்பு இல்லை, உப்பு குறைச்சி தான் நாங்கள் போடுறோம்.
நல்லா இருக்கும் எங்க.
இருக்கு. இது கனவா கருவாடு.
நல்லா இருக்கு ஐயா.
இது கனவா கருவாடு.
கனவா கருவாடு என்ன பிரைஸ் போகுது?
இதெல்லாம் உப்பு இல்லை, குறைச்சி தான் போடுவோம். இதெல்லாம் இப்போ கிலோ வந்து 13,000, 14,000 ஒரு கிலோ.
ஒரு கிலோ.
இதெல்லாம் கனவா அந்த மாதிரி சாமான்.
கனவா கருவாடு, இறால் கருவாடு. இறால் கருவாடுலாம் பெருசா உப்பே இல்ல. நல்லா இருக்கு ஐயா சாப்பிட்டு பார்க்க.
நல்லா உப்பு இல்லை, அதான்.
உப்பு இல்லாத கருவாடு.
எல்லாம் நாங்கள் தயாரிப்பு, எங்களை தயாரிப்பு தான்.
உங்களோட தயாரிப்பு தான். இது என்ன கருவாடு?
இது வந்து இந்த சம்பல், மரக்கறிக்கு, ரைஸுக்கு.
மரக்கறி சம்பல். ரைஸ்.
ரைஸ் ஃபைட், இந்த ரோல் அதுகளுக்கெல்லாம் சேர்ப்பாங்க இது.
அப்படியா?
நல்ல டேஸ்ட் என்ன இருக்கு.
அது இது என்ன
என்ன இருக்கு, என்ன இருக்கு, காட்டுங்க.
அடா, அட, நல்ல நல்ல ஒரு சாமான் ஐயா.
சாப்பிட்டு பாருங்க, இதையும் சாப்பிட்டு பாருங்க.
பாத்தீங்கன்னா நாங்கள் இப்ப என்ன கருவாடு ஐயா?
இது கூனி, கூனி இறால்னு சொல்றது.
கூனி இறால். இது பார்க்கவே நல்லா இருக்கு ஐயா. இதை இங்க காட்டுங்க ஐயா, காட்டுவோம் கொஞ்சம்.
இதெல்லாம் காட்டுங்க, அப்படி நான் வைக்கிறேன்.
இங்க பாருங்க, இங்க கூனி இறால் பார்க்கவே நல்லா இருக்குது. இப்ப நாங்க இதை கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்க போறோம், என்ன மாதிரி டேஸ்ட் இருக்குண்டு. இந்த இறால் தான். இது பார்த்தீங்களா, கூட எங்க இறால் போடுறாங்க, ரைஸுக்கு இப்ப கூட கடவுள்ல பயன்படுத்துறாங்க. அதை விட
வீட்டுக்கெல்லாம் அடிக்க சம்பலுக்கு.
சம்பலுக்கு கூட வேணும். நல்ல டேஸ்டா இருக்கு ஐயா.
நல்ல டேஸ்ட். மண்.
என்ன விலை போகுது? ஒரு கிலோ என்ன விலை போகுது?
ஒரு 2500 ரூபா கிலோ. இந்த மாசி கருவாடு.
உண்மையா நல்ல டேஸ்டா இருக்கு இந்த கருவாடு. ஏப்பா இப்படியான கருவாடுடா உங்களோட யாழ்ப்பாணத்து?
இதை யாழ்ப்பாணத்து கருவாடு.
நீங்களாம் செய்யறது ஐயா?
இல்லை, இது நாங்கள் செய்யறது இல்லை.
அதான்.
இந்த இதை எப்படி பிடிக்கும் இப்படி.
இப்படிதான் பிடிக்கிறேன். நல்லா இருக்கு ஐயா பார்க்கவே. இதெல்லாம் பாத்தீங்கன்னா இங்க தும்பு பெருசாண்டு இல்ல, முள்ளும் இல்ல.
முள்ளு இல்லை, அதில் இறால், அதில் முள்ளு இல்லை. அது அப்படியே வறுத்து போட்டு சம்பலுக்கு, ரைஸுக்கு எல்லாம்.
நல்ல தரமா இருக்கும். புட்டு போட்டு சாப்பிட்டா ஐயா.
சாம்பார்.
நல்லா இருக்கும் சாப்பிட.
பல விதமான கருவாடுகள் இருக்கு. இங்க பாருங்க, இப்படி ஏராள விதமான கருவாடுகள் இருக்குது. இது என்ன கருவாடு ஐயா?
மாசி, மாசி கருவாடு.
இது மாசி கருவாடா?
ஆ.
அப்படியா? இப்படியா கருவாடு பாக்கெட் பண்ணியும் விற்கிறீங்க ஐயா?
எல்லாம் பாக்கெட் அடிச்சு.
பாக்கெட் என்ன விலை போகுது இப்ப?
அது பாக்கெட் நாங்கள் அது கிலோ கணக்குக்கு தான் பாக்கெட் அடிப்போம். ஒரு கிலோ, கிலோவுக்கு.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த நான் முதல் சாப்பிட்டேன். என்ன பேர் சொன்னீங்க இதுக்கு?
கூனி, கூனி இறால்.
கூனி கருவாடு 250 கிராம், 1000 ரூபாய்.
அது விலை எல்லாம் மாற்றம் வரும்.
விலையெல்லாம் மாற்றப்பட்டிருக்கும்.
இதெல்லாம் மாற்றங்கள் வரும்.
கனவா இறால பாருங்க, இறால் கருவாடு நல்லா இருக்கு. இதெல்லாம் நல்லா சூப்பர் டேஸ்டா இருக்கு. அதோட பாத்தீங்கன்னா இங்கால அதே கொஞ்சம் பாப்போம் ஐயா.
மாசி சம்பல்.
மாசி சம்பல்கள். அதை விட பாத்தீங்கன்னா என்ன இதுகள் ஐயா இப்போ வெளியில கிடைச்சிருக்கு?
அதெல்லாம் மாசி சம்பல்.
மேலே இருக்கிறது எல்லாமோ?
மேலே இருக்கிறது மாசி தூள்.
மாசி தூள். ஒன்று சாம்பிள் எடுத்து காட்டுங்க ஐயா, போத்துல கிட்ட எடுத்து காட்டுங்க.
இப்படி சின்ன சின்ன ஒரு ஒரு சைஸ்கள்ல இருக்கு மாசி தூள்.
அதான், அதான், அதான். என்ன விலை போகுது ஐயா டின்னுகள் இப்ப?
இது வந்து 1900.
ஆ, ரைட்.
300.
இது என்ன தெரியா கூட பயன்படுத்துறது?
இதெல்லாம் இந்த சம்பலுக்கு.
சம்பலுக்கு பயன்படுத்துறவங்க. அப்படியா? Right, right.
இதெல்லாம் சம்பலா தயாரிச்சிருக்கேன்.
ஆ, ரைட்.
இறால் சம்பல்.
இறால் சம்பல் இருக்கா?
இறால் சம்பல்.
இது இந்த சம்பல் ஐயா, மாசி சம்பல்னு சொல்றாங்க.
ஆ, மாசி சம்பலும் இருக்கு.
முந்தி பேக்கெட் பண்ணி வருது, போத்துல வேற
இறால் சம்பலும் இருக்கு. இங்க இது மாசி சம்பல்.
ஆ.
இதெல்லாம் இங்க யாழ்ப்பாணம் தயாரிப்பு. ஆ?
என்ன விலை?
இது வந்து அடிச்ச விலையில் வந்து 1300 ரூபா, நாங்க குறைச்சு கொடுப்போம். இதெல்லாம் யாழ்ப்பாணம் தயாரிப்பா.
யாழ்ப்பாணம் தான். என்ன பிரைஸ் போகுது ஐயா?
1300 அடிச்சிருக்கு.
யாழ்ப்பாணம் இது மாசி சம்பளம்.
ஆ, இது ஆ, இது இறால் சம்பல், இது மாசி சம்பல்.
அது இறால் சம்பல் எழுதி இருக்கு ஐயா. அப்படியா? மாசி சம்பல், இறால் சம்பல்.
ஆ.
ஏன்னா போத்து பழுதாகா ஐயா?
இல்ல, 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 ஒரு வருஷ கேரண்டி.
ஒரு வருஷத்துக்கு இருக்கும். இங்க பாத்தீங்கன்னா மாசி சம்பலும் இருக்கு. என்னென்ன சம்பல் இருக்கு? மாசி சம்பல், இறால் சம்பல்.
சம்பல், மாசி சம்பல்.
ஆ, ரைட்.
ரெண்டும் தான் இப்ப தற்சமயம் இருக்கு.
ஆ, பேணியல் வித்தியாசப்படுகிறது.
ஆ, அது ஒவ்வொரு ஒரு கம்பெனியால் தயாரிப்பு.
ஆ, ஒவ்வொரு
இந்த ஐட்டம் வந்து யாழ்ப்பாணம் தயாரிப்பு.
யாழ்ப்பாணம் தயாரிப்பு இங்க.
ஆ, இங்க அங்க முன்னுக்கெல்லாம் இருக்கு.
அட, எல்லாம் யாழ்ப்பாண தயாரிப்பு தான்.
எல்லாம் யாழ்ப்பாணம் தயாரிப்பு.
இது ஒரு டேட் என்ன ஐயா?
டேட் ஒரு வருஷம் டேட்.
ஆ, அதான் ஒரு வருஷம் இருக்கு.
எக்ஸ்பைரி இந்த மாசி சம்பலுக்கு ஒரு வருஷம் இருக்கு.
அது மாசி சம்பல் என்ன, இறால் சம்பல்?
இறால் சம்பல், மாசி சம்பல் எல்லாம் இருக்கு.
ரைட், ஓகே.
விலையெல்லாம் ஒரு ஒன்று, விலையெல்லாம் ஒன்று தான்.
விலையெல்லாம் உண்டு தான். வாங்க, புழுக்கொடி ஐட்டம் பார்ப்போம். ஐயா, பார்த்தீங்கன்னா புழுக்கொடி ஐட்டம் இருக்குது. புழுக்கொடி இது என்ன ஐயா?
அதுவும் புழுக்கொடி தான், சீவல்.
சீவல் புழுக்கொடியா?
ஓ.
புழுக்கொடி இப்படி எனக்குமே தெரியும். நான் இப்படி புழுக்கொடி தான் தெரியும் எனக்கு.
இதெல்லாம் தும்பு நீக்கி, தும்பு நீக்கி.
அட, தும்பெல்லாம் நீக்கி வருது. என்ன விலை பேக்கெட் உண்டு?
இது தும்பு நீக்காம.
அப்படி தும்பு நீக்காமலா? Right, right.
இது தும்பு நீக்கி.
சொல்லி தான் கொடுப்பேன் வாராக்களுக்கு.
ஓ, வாராக்களுக்கு இது தும்பு நீக்கி விலை கூட, இது விலை கூட.
அட.
சுத்தம் பண்ணது.
அது இதெல்லாம் சீவலா ஐயா?
ஓ, இது சீவல்.
ஆ, ரைட், ரைட். இப்படி ஏராளமான புழுக்கொடிகள் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. புழுக்கொடி இருக்கு, மாசு சம்பல் இருக்கு, இறால் சம்பல் இருக்குது, மற்றது இறாலுகள் இருக்குது. இங்க இந்த இறால் எல்லாம் சூப்பர் இறால், இப்படியான இறால்கள் இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா இங்கே ஏராளமான பொருட்கள் இருக்கு. பின்னுக்கு பார்த்தீங்கன்னா புழுக்கொடி இருக்கு. எல்லாம் தும்பு நீக்கியெல்லாம் கிடக்குது. இப்ப தும்பெல்லாம் நீக்கி எதுவும் ஐயா?
இது 2400 ரூபா கிலோ.
ஒரு கிலோ 2400?
ஓ, குறைச்சும் கொடுப்போம்.
நல்லா இருக்கு.
நல்ல ஒடியல்.
கனகாலம் இருக்குமா ஐயா?
ஒரு வருஷம், இது ஒரு 2 வருஷத்துக்கு இருக்கும்.
தும்பு நீக்கி தான் விற்கிறீங்களோ ஐயா?
ஓ, இது தும்பு சீவனம்.
தும்பு நீக்கியும் இருக்குது, தும்பு நீக்காமலும் பேக்கெட் பண்ணி விற்கணும் ஐயா. இப்படியான இப்ப நாங்க 5-6 கிலோ எடுக்க போனா எடுக்கலாமா?
ஓ, அவ்வளோ எடுக்கலாம். எல்லாம் மூட்டை கணக்கா இருக்கும்.
அட, மூட்டை கணக்குல பின்னுக்கு இருக்கு, அதை பாருங்க. அதெல்லாமே புழுக்கொடி தானோ ஐயா?
புழுக்கொடி, புழுக்கொடி இருக்கு.
புழுக்கொடி தான்.
பச்சை ஒடி இருக்கு. கூழ் காய்ச்சுற பச்சை மாவடிகள்.
அட, பின்னுக்கு பாத்தீங்கன்னா இங்க இந்த பெட்டி ஃபுல்லாவே காட்டுறாரு ஐயா, பேக்கெட் பண்ணி விற்கணும். அதுல பாத்தீங்கன்னா இங்க ஒரு பேக் ஐட்டம் உள்ள மூட்டை கணக்குல இருக்குது. புழுக்கொடி நல்லா இருக்கு.
இது மோர் மிளகா.
புழுக்கொடியில தான் ஐயா செய்யறவங்க, இதை கூழ் இதை காய்ச்சுறவங்க.
அது ஒடியல் மாங்க இருக்கு.
ஐயா, கூழ் காய்ச்சுற ஒடியல், ஒடியல் கூழ். ஒடியல் கூழ் காய்ச்சலாமா?
ஓ, ஒடியல் மா இது.
ஐயா, ஒடியல் கூழுக்கு ஐயா இப்படியான இறால் எல்லாம் போட்டு காய்ச்சலாமா? நல்ல தரமா இருக்கும்.
இறால் மீன் அது எல்லாம். இது புழுக்கொடியல் மா.
இது புழுக்கொடியல் மா, ரைட், ரைட், ரைட்.
புடி புடி பிடிச்சி சாப்பிட்றது, தேங்காய் சீனி போட்டு சாப்பிட்றது.
அடையா. நல்லா இருக்கும் புடி பிடிச்சி சாப்பிட, தேங்காய் சீனி எல்லாம் போட்டு சாப்பிட.
நல்லா.
மோர் மிளகாய் விற்கிறீங்களா ஐயா?
ஓ, மோர் மிளகாய் என்ன இருக்கு?
என்ன விலை போகுது இப்ப?
இது மோர் மிளகாய் இப்போ கிலோ வந்து 2800, 3000. இந்த பானி பனாட்டு.
அது பானி பெனாட்டு. கனாலும் இருக்குமே ஐயா இது?
ஓ, அது பனாட்டு இருந்தா இப்போ தான் முடிஞ்சது கொடுத்தேன்.
முடிஞ்சுதா?
பனாட்டு சத்து இருந்தா.
பெனாட்டா, ரைட், ரைட்.
எல்லாம் பாருங்க, சாமான் இன்னைக்கு பாருங்க.
இங்க பார்த்தீங்கன்னா கர்நாடிக்கு எல்லாமே இருக்குது, வடகம் இருக்குதோ ஐயா?
ஓ, வடகம்.
வடகம் இருக்கு, மோர் மிளகாய். இது என்ன ஐயா சாமான் ஐயா?
இது பனங்கட்டி, பனங்கட்டி.
பனங்கட்டியா?
இது ஒரிஜினல் பனங்கட்டி.
ஒரிஜினல் பனங்கட்டி.
கலப்படம் இல்லாத சாமான்.
இது என்ன ஐயா? பனம் குட்டானா?
பனங்குட்டான்.
சில பேருக்கு இப்ப சாமான் தெரியாதோ ஐயா?
இது வந்து பனங்குட்டான்.
அப்படியே பனம் குட்டான். இது என்னதுக்கு பயன்படுத்துறது ஐயா?
இதெல்லாம் இந்த களி கிண்டுறது, சுவர், இதெல்லாம் இந்த சுகருக்காரருக்கு நல்ல ஒரு பனங்கட்டி.
களி கிண்டுற பயன்படுத்துறோம். பனங்கட்டி, கலப்படம் இல்லாத பனங்கட்டியும் இல்ல.
கலப்படம் இல்லாத.
என்ன விலை போகுது உண்டு?
இது ஒன்று 250 ரூபா.
ஒன்று 250. நல்ல கேக்கு துண்டு மாதிரி ஐயா.
கலப்படம் இல்லை.
ஆமா, சாம்பிள் உண்டு. நல்ல வெயிட்டா இருக்கும் ஐயா. கலப்படம் இல்லாததான் இல்ல.
என்ன விலை சொன்னீங்க? என்ன விலை சொன்னீங்க? தாங்க, ஒன்று சாப்பிட்டு பார்ப்போம். எனக்கு டேஸ்டாக இது அந்த சுவர்காரருக்கு நல்ல டேஸ்டாக இருக்கும்.
சோர்க்காரருக்கு நல்ல சாமான்.
அதோட பார்த்தீங்கன்னா இங்கே ஏராளமான பொருட்கள் இருக்கு. அது எப்படி ஐட்டம் செய்து கொடுக்குறீங்களா?
ஆமாம்.
மிக்சர் அண்ட் பவுடர் ஐட்டங்கள்.
பவுடர் ஐட்டங்கள் இன்னும் இருக்கு.
அதோட மிக்சர் பவுடர் ஐட்டங்கள்லாம் பேக்கெட் பண்ணி விற்கிறீங்களா ஐயா?
ம்.
என்ன விலை போகுது பவுடர் பேக்கெட் வந்து?
இது வந்து 200.
200 ஒரு பேக்கெட். இங்கே பாருங்க, பகோடா ஐட்டமும் செய்து விற்கலாம். பகோடா ஐட்டம், பகோடா இருக்கு, பகோடா இருக்கு. அதோட பார்த்தீங்கன்னா இது என்ன சாமான் ஐயா?
மிக்சர் இருக்கு.
மிக்சர் ஐட்டம் இருக்கு. இது என்ன முக்கோணங்கள் மாதிரி இருக்கு?
எல்லாம் அந்த முறுக்கு ஐட்டங்கள்.
முறுக்கு ஐட்டங்கள்லாம் ரைட்.
இப்படி பை.
அந்த இப்படியான அந்த சின்ன சின்ன சாப்பாடு பொருட்களும் விற்கிறீ எல்லாம் இல்லை. இதெல்லாம் உங்களை உள்நாட்டு உற்பத்தி தானே?
எல்லாம் இங்கே உற்பத்தி.
உள்நாட்டு உற்பத்தி தான்.
எல்லாம் இங்கே யாழ்ப்பாணம் உற்பத்தி.
ஆ, ரைட் ரைட். அதோட பார்த்தீங்கன்னா இங்க எப்படி அந்த ஜூஸ் ஐட்டமும் போத்து விற்கிறோமோ இல்லையா?
ஓ, இது நெல்லி ஜூஸ், மாதுளை.
ஆ, right right.
Orange.
Orange அப்படியான.
மாதுளை, நெல்லி, மிதி, முந்திரி.
ஆ, ரைட்.
ஜூஸ் எல்லாம் இருக்கு.
இது எதுக்கு கூட கருவாடு?
சூட சூட.
இது சூட கருவாடா?
தலையெல்லாம் பட்டி க்ளீன் பண்ணி இருக்கு.
தலையெல்லாம் மட்டும் க்ளீன் பண்ணிருக்கு. இது ஐயா?
அது நெத்தலி.
இந்த வெயிலுக்கு நல்லா இருந்து வாடுது, காய் இதெல்லாம்.
காய போட்டு தான் கொடுக்கணும். நான் காய தான் நல்லா மாறும்.
இதெல்லாம் நெத்தலி கருவாடு. இது ஐயா?
அது சிறையா சிறையா கருவாடு.
சிறையா கருவாடா? இதுல ஐயா மேலே இருக்குது. இதெல்லாம் பார்த்தாச்சும் இல்லையா மேலே இருக்குது?
ஓ, எல்லாம் பார்த்தாச்சு எல்லாம்.
நல்லா இருக்கு பாருங்க. இந்த இது என்ன, இதுக்கு மூன்று தலை இருக்கு ஐயா?
இல்லை இல்லை, அது ரெண்டு தலை, ஒரு தலை தான்.
ஒரு தலை. ஆ, ரைட். வெட்டி நடுவுல வெட்டி காய வைக்கிறேன் நீங்களும் ஐயா?
ஒரு தலை தான். இந்த ஒரு மீன்.
ஆ, ரைட். இங்கே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கருவாடுகள் இருக்குது.